புதுச்சேரி லாஸ்பேட்டை மின்பாதையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் ஜூன் 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை மேட்டுப்பாளையம் போக்குவரத்து நகரம், ஹரி நமோ நகர் ஒரு பகுதி, பிரியதர்ஷினி நகர், ராஜா அண்ணாமலை நகர், சிவாஜி நகர், காமராஜர் நகர், இந்திரா நகர், இஸ்ரவேல் நகர், லாஸ்பேட்டை ஒரு பகுதி, நெருப்புக்குழி, நாவற்குளம், அன்னி பெசன்ட் நகர், சின்னக்கண்ணு நகர், அன்னை நகர், மோதிலால் நகர், செவாலியர் சீனிவாச நகர், தில்லைக்கண்ணு அம்மா நகர், அசோக் நகர், லாஸ்பேட்டை அரசு ஊழியர்கள் குடியிருப்பு, நேருவில் நகர், அவ்வை நகர் ஒரு பகுதி, சாந்தி நகர், வள்ளலார் நகர், கலைவாணி நகர், ஆனந்தா நகர், நெசவாளர் நகர், லட்சுமி நகர், லாஸ்பேட்டை கல்வி நிறுவனங்கள் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுவை மின்துறை அறிவித்துள்ளது. இதேபோல் கருவடிக்குப்பம் மின்பாதையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் ஜூன் 12ஆம் தேதி காலை 10 மணி முதல் 2 மணி வரை கோரிமேடு காவலர் குடியிருப்பு, தட்டாஞ்சாவடி ஒரு பகுதி, தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டை, சுப்பையா நகர், பாக்கமுடையான்பேட்டை, ஆனந்தபுரம் அரசு அச்சகம், Jeevanandapuram, green garden, Kottupalayam, Sriram Nagar, Jayaram garden, Karuvadikuppam, Samipillai Thottam, Lenin Nagar, Shanmuga Nagar, Nagammal Nagar, Vallalar Nagar, Ananda Nagar, நெசவாளர் நகர் மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுவை மின்துறை அறிவித்துள்ளது.